மத்திய அரசிடம் நான் கேட்பது அழுகை இல்லை அது உரிமை நான் ஊர்ந்து போபவன் இல்லை தடைகளை தகர்த்து எறிவோம் அமித்ஷாவுக்கு சவால் டெல்லிக்கு தமிழகம் அடிபணியாது மிரட்டி கூட்டணி வைத்தால் வாருங்கள் ஒரு கை பார்ப்போம் என்றும் கொத்தடிமை அடிமை கூட்டணி தமிழகத்தை ஆள நினைக்கிறது உருட்டல் மிரட்டல்களுக்கு அடிபணியும் அடிமை அல்ல அமித்ஷா அல்ல எந்த ஷாபானாவாலும் தமிழகத்தை ஆள முடியாது உங்கள் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் இருக்கும் வரை வெல்ல முடியாது என தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் தெரிவித்தார் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அண்டார்குப்பம் பெருஞ்சேரியில் இன்று நடைபெற்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு நானூற்றி பதினெட்டு கோடியே பதினைந்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் செலவிலான ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து முன்னூற்றி தொன்னூறு கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு வழங்கி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவா இது இந்த விழாவில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரது என்ன தெரியுமா பல இருந்த பிரச்சனை அது தீர்த்து அதிகமான அளவு இன்றைக்கு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில பட்டா தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்க போறோம் நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளே இந்த அளவுக்கு பட்டா வழங்கிறது இந்த நிகழ்ச்சியில்தான் இவ்வளவு அதிகம் முதல் அறிவிப்பு கடம்பூர் ஊராட்சி ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில் கூவமாற்றின் குறிக்க இருபது கோடியே முப்பத்தேழு முப்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு திருவாராங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி சாலபுரம் சாலையில் விலாசபுரம் சாலையில் கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்க இருபத்தி மூணு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்கலூர் ஊராட்சியில் தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் இரண்டு கோடியே இருபத்தி லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாம திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும் என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம் உள்ளாட்சி தேர்தலில் நேரடியாக உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன் இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு குரல் ஒழிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள் ஆனா என்ன பேசிட்டு போனாருங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்க அழுகுறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுகுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு இப்ப நாங்க கேட்டா மட்டும் சொல்றது எந்த வகையில் நியாயம் நான் கேட்பது அழுகை அல்ல அது தமிழ்நாட்டினுடைய உரிமை நான் அழுது புலம்பெறணும் இல்ல ஊர்ந்து போய் யார் காலையும் இல்ல உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் கொடுத்தா கொடுத்தா யார் நம்முடைய தலைவர் கலைஞர் ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா அருவத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசு வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சிட்டு இருக்கு எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலதை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்க எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க இந்த உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமித்ஷா இல்ல எந்த சாவார்ந்தாலும் எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி அதிகபட்சமாக பட்டாக்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பாராட்டும் வகையிலான காசோலையை பெற்றுக் கொள்கின்றனர் திருவள்ளூர் ஞர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரிலான உரிமை பெற்று வருகிறது தினமும் எரிசிவன் பகுதியில் இருந்து பொன்னேரிக்கு